வேறு லெவலில் மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறெல்லாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ரகுராம் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. சொல்லுப்பா ரகுராம், இப்போ உன் பொண்ணை உன் கூட வச்சு பார்க்கணுன்னு ஆசைப்படுறியா, இல்லை கதிரோட அனுப்பிச்சி வைக்கணும்னு நினைக்கிறியா? யோசிச்சு எதுவாக இருந்தாலும் பதில் பேசு அப்படின்னு சொல்கிறப்ப எதுவும் சொல்லாமல் அவர் மாட்டுக்கும் உள்ளே வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. உள்ளே போனோன்னே ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. போயிட்டுருக்கிறப்ப ரொம்ப சந்தோஷம் தாங்கலை நம்ம ரகுராமுக்கு. அப்பன்னு பார்த்து அப்பா என்னை ஆசீர்வாதம் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே, அப்பா இன்னமும் எதுவுமே சொல்லாமல் தானே வீட்டுக்குள்ளே வந்து போயிருக்காரு, நாங்கள் வரலாமா வேணாமா? ஏய் என்ன நினச்சிட்டு இருக்க, உள்ளே வாங்க, எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம் வாமா. இப்போ வெளியிலலாம் அதிக நேரம்லாம் இருக்கக்கூடாது, முதல்ல பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் திருஷ்டி சுற்றி போடணும். ஜானகி நீ போய் எடுத்துகிட்டு வாமா அப்படின்னு சொன்னோன்னா உப்பு மிளகாய் இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அப்படியே வாசலில் ரெண்டு பேருக்கும் ஜோடியாக நின்று திருஷ்டி வந்து சுற்றி போடுறாங்க. ரொம்பவே சந்தோஷம் தாங்கலை மாயாக்கும் சீனுக்கும். நம்ம சீனு வந்து பேசுகிறாங்க, வாழ்த்துக்கள் கதிர் அப்படின்னு சொல்லும்போது மாயா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, எனக்கு முன்னாடியே நீ வந்து ப்ரெக்னென்ட் ஆகிட்டேன்னு சொல்லி சந்தோஷப்பட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அக்கா எனக்கு ரொம்ப வெக்க வெக்கமாக வருது. அப்படியா, சரி உள்ளே வாங்கன்னு சொல்லி அப்படியே வந்து கூட்டிகிட்டு வரலான்னு இருக்கிறப்ப கேஷுவலாக வந்து தனாவை எல்லோரும் தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க. தனா இனிமேட்டெல்லாம் வந்து நீ ப்ராக்டிஸ்க்கு போகிற, அங்கே போகிற, இங்கே போகிறேன்லாம் சொல்லலாம் கூடாது, உட்காந்த இடத்த விட்டு எந்திரிக்கவே கூடாது, படிக்கட்டில் வேகமாகலாம் நடக்கக்கூடாது, சரியா, எல்லாமே வந்து உன் இடத்துக்கு வரும், 3 மாதத்துக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும்னு அன்பா பாசமாக ஜானகி வந்து சொல்கிறாங்க. என்னம்மா இவ்வளோ வந்து கட் அண்ட் ரைட்டாக வந்து பேசிகிட்டு இருக்க, ஏய் அம்மா சொன்னால் கேளு அப்படின்னு சொல்லும்போது கிச்சனுக்கு போயிட்டு ஜூஸ் இது எல்லாத்தையும் வந்து போட்டு கொடுக்குறாங்க. ஆப்பிள் ஜூஸ்லாம் வந்து போட்டு எடுத்துகிட்டு வந்து அப்படியே மாயா வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. என்னக்கா ஜூஸ்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்க? ஏய் ஒன்றை நான் இப்போ செம்மையாக வந்து கவனிக்க வேணாமா, இது எல்லாத்தையும் ரகுராம் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. என் பொண்ணு சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கா, அது போதும் எனக்கு ஹாப்பியாக இருக்குன்னு ரகுராம் மனதளவில் சந்தோஷப்பட்டாலும் கதிரை பார்த்தா சின்னதாக வந்து கோவம் வந்து வருது. என்ன அவள் அப்பாவாக நினச்சிருந்தா என் விருப்பத்தை கேட்கவே இல்லையே யாருமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி போ, நல்லா இருந்தால் சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ரகுராம் மேலேருந்து பார்த்துட்டு இருக்கிற விஷயத்த வந்து மாயா வந்து ஜானகிட்ட சொல்கிறாங்க. மாயா வந்து கேட்குறாங்க ஜானகிட்ட, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ரகுராம் கிட்ட வந்து போங்க, தின்னூறு எடுத்து வச்சு விட சொல்லுங்கள் பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும். நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக கேட்பாங்க, இல்லாட்டி கூட வந்து பாட்டியை கூட்டிகிட்டு போங்கன்னு சொன்னோன்னே ரகுராம் கிட்ட வந்து பேசலான்னு மாடிக்கு போகிறாங்க நம்ம ஜானகி அம்மாவும் அந்த இடத்துல ரமணி பாட்டியும். ரகுராம் இப்போ என்ன வேணும், நீங்கள் என்ன கேட்க வரீங்க நல்லாவே தெரியும், அவங்க ரெண்டு பேரும் இங்கேயே வந்து தங்கிக்கிட்டோம் அவ்வளோதானே, அதெல்லாம் உன்கிட்ட யாருப்பா கேட்டா, ஓ அதை கூட என்கிட்ட கேட்க வரலையா, அப்புறம் எதுக்காக தான் வந்திருக்கீங்கன்னு ரகுராம் வந்து மனசுக்குள்ளே சந்தோஷத்தோட தான் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்பா நீ தான் சந்தோஷப்படுறேன்னு தான் தெரியுதே அப்படின்னு சொல்லும்போது, என்ன சொல்கிறீங்க? என் பையனை பற்றி எனக்கு தெரியாதா? அவன் உள்ளுக்குள்ளே அவ்வளோ சந்தோஷமாக இருக்கான், வெளியில் வந்து கோவப்படுற மாதிரி நடிக்கிறான், அதனால தான் இப்போ அவனால் எதுவுமே பேச முடியாமல் இங்கே நின்றுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. எப்படியோ கதிர் தான் உன் மாப்பிள்ளைன்னு ஆகிப்போச்சு. இனிமேட்டு நீ கோவம் காட்டி என்ன பண்ணுறது? எந்த விதத்துலையும் பிரயோஜனம் இல்லைன்னு உனக்கும் நல்லா தெரியும். நீ இப்போ தாத்தாவாக ஆகிட்டப்பா, கொஞ்சமாவது கோவப்படுறதெல்லாம் கம்மி பண்ணிக்க. இல்லாட்டி பேரை வந்து உன்னை கேள்வி மேலே கேள்வியாக கேட்பான். இந்த வீட்டில் யாரும் வந்து உன்னை கேள்வி கேட்க மாட்டேங்கிறாங்கன்னு தான் நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க. பேரை வந்தான் அதுக்கப்புறம் அவளை தான் பார்த்துக்க, அதுக்கு முன்னாடியே மாப்பிள்ளையும் பொண்ணையும் வந்து ஏற்றுக்க, அதுதான் சரி. சரி, எதுக்காக இங்கே வந்திருக்கீங்க? அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். நீ தனாவை ஆசீர்வாதம் பண்ணுப்பா, இப்படியெல்லாம் பண்ணலாமா அப்படின்னு சொன்னோன்னே, சரி நான் என்ன இப்போ ஆசீர்வாதம் பண்ணும் அவ்வளோதானு சொல்லிட்டு அந்த இடத்துல எனக்கு போதும் போதும்னு தனா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை இல்லை, பின்னாடி வந்து இளநீலேருந்து எல்லாத்தையும் வந்து பறித்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க நம்ம மணி. என்னது 10 இளநியா? ஆமாம், இன்னைக்கு ஃபுல்லாக நீ சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். அச்சச்சோ, இன்னைக்கு மட்டுமா? இல்லை, நீ எப்போதும் இது மாதிரி தான் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும்னு அன்பாபாசமாக வந்து சுற்றி இருக்கிற எல்லாரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து மருதாணி கைக்கு வச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்னு சொன்னோன்னே எல்லாரும் வந்து மருதாணியை வந்து பிச்சுட்டு அப்படியே வந்து அரைக்கிறதுக்கான வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்த உடனே என்னம்மா எல்லாரும் என்னை எந்த வேலையும் செய்ய விட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது, அப்பா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வருவார் அப்படின்னு சொன்னோன்னே ரகுராம் பாட்டு கீழே இறங்கி வராங்க. ஃபுல்லாக வந்து கவனிப்பு வந்து செம்மையாக வந்து நடந்துக்கிட்டு இருக்கு நம்ம தனாக்கு. அப்பன்னு பார்த்து இறங்கி வந்த உடனே கேஷுவலாக வந்து எந்திரிக்கிறாங்க நம்ம தனா. அவளை சாமி ரூம் முன்னாடி வந்து நிற்க சொல்லு, நான் அவங்களையும் சேர்த்து தான் சொன்னேன்னு கதிருக்கும் மரியாதை கொடுக்குறாங்க. டேய் உன்னையும் தாண்டா சொல்கிறாரு, போய் மாமா கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்க சரி அப்படின்னு சொல்லும்போது கதிர் வந்து நிற்கிறாங்க. நிச்சயம் என்ன உங்களுக்கு பிடிக்காதுன்னு எனக்கு தெரியும் மாமா, நான் ஒரு நிமிஷம் பேசிடுறேன். உங்கள் பொண்ணை நல்ல விதமாக பார்த்துக்கணும் தான் நான் ஆசைப்பட்டேன். உங்கள் வெறுப்பை நான் சம்பாதிக்கணும்னு நினைக்கவே இல்லை. கூடிய சீக்கிரம் உங்களுக்கு எல்லாமே வந்து தெரியிறப்ப தெரியும். அந்த உண்மை தெரிஞ்சாதான் நீங்கள் என்னை ஏற்றுப்பீங்க. ஆனால் அதுக்குன்னு எல்லாத்தையும் எல்லாருக்கும் புரிய வைக்கிறதுக்காக நான் எதையும் சொல்ல முடியாது மாமா அப்படின்னு கதிர் வந்து மனசில் நினச்சிக்கிட்டே வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி, நான் இங்கே வந்தது ஆசீர்வாதம் பண்ணுறதுக்கு தான், யார்கிட்டையும் எதையும் பேச விரும்பலை அப்படின்னு சொன்னோன்னே கதிரும் நம்ம தனாவும் அப்படியே காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அப்படியே திண்ணூரை வந்து ரெண்டு பேருக்கும் வச்சு விட்றாங்க. எப்படியோ இந்த வீட்டில் ரொம்ப நாள் கழித்து குழந்தை சத்தம் கேட்க போகுது, எங்களுக்கு ஹாப்பியாக இருக்குது. மாயா சீனு என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள் ரெண்டு பேரும்? அவள் உன்னோட தங்கச்சி, உனக்கு அப்புறம் தான் அவளுக்கு கல்யாணம் ஆச்சு, கொஞ்சமாவது புரிஞ்சுக்கங்க அப்படின்னு அந்த இடத்துல பேசும்போது பத்மா வந்து இப்போ எதுக்கு அந்த பேச்செல்லாம் வந்து கேட்குறீங்க, அவங்களுக்கு என்ன வயசாகி போச்சுங்கிற மாதிரி சொல்கிறப்ப, பத்மா தேவையில்லாமல் எந்த விஷயத்தில் வரணுமோ அந்த விஷயத்தில் தான் வரணும், கூடிய சீக்கிரம் வந்து நீ பாட்டியாக வேணாமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்கும்போது, ஆமாம் ஆமாம் என் பொண்டாட்டி கூடிய சீக்கிரம் பாட்டியாக தான் ஆகணுங்கிற மாதிரி மணி வந்து கிண்டல் அடித்து பேசிக்கிட்டு இருக்காங்க.
ரகுராம் வந்து பேசுகிறாங்க ஜானகிட்ட, அவளுக்கு பிடிச்சதெல்லாம் நீ எல்லாத்தையும் ரெடி பண்ணி கொடு, காரம் இல்லாமல், சொன்னது புரிஞ்சிச்சா அப்படின்னு சொன்னோன்னே சரிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து கதிர் வந்து நான் கொஞ்சம் தனியாக உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கதிரை கூட்டிகிட்டு ரகுராம் வந்து ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. வெளியிலேருந்து எல்லாரும் வந்து எதுக்காக கதிரை இப்போ கூட்டிகிட்டு போகிறாங்கன்னு தெரியலையேன்னு சொன்னோன்னா கதவை வந்து தாப்பா போட்டுட்டு, சொல்லு என்கிட்ட அப்படி நீ என்ன சொல்லணும்னு நினைக்கிற? மாமா உங்களுக்கு என்னை பற்றி நல்லாவே தெரியும். இப்போ சமீபத்தில் நீங்கள் என்னை பற்றி தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்கீங்க. அது புவனேஸ்வரியோட சதி ஆட்டம்னு உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. ஆனால் கடைசி நேரத்தில் நீங்கள் சில பல உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க, அதுதான் உங்களுக்கு புரிய மாட்டேங்குதுன்னு சொல்லி ரகசியமாக நமக்கே தெரியாத அளவுக்கு சைலண்ட்டாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்த நீ யார்கிட்டையும் எதையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரகுராம் மட்டுக்கு வராங்க. அப்பன்னு பார்த்து கதிர்கிட்ட கேட்குறாங்க, என்னப்பா அவங்ககிட்ட பேசுனேன்? அதெல்லாம் விடுங்க, நான் எதுவும் பேசலை அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. மாமா என்ன பேசினாரு அது வெளியில் யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காப்புல அப்படின்னு சொல்லிட்டு கதிர் மாட்டுக்கு போகிறாங்க. வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியமாக போச்சு. என்னது கதிர்கிட்ட அப்படி என்னதான் சொல்லியிருப்பாரு, ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கோயிலுக்கு வந்து போகிறாரு நம்ம ரகுராம். சந்தோஷம் தாங்கலை, பொண்ணு பேரில் அர்ச்சனை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியாமல் அர்ச்சனை பண்ணிவிட்டு இந்த பழம் இது எல்லாம் பூஜைக்கான பொருள் எல்லாத்தையும் நம்ம தனா கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் சந்தோஷமாக வந்து கேட்குறதெல்லாம் அள்ளி அள்ளி கொடுக்கணுங்கிற மாதிரி ஹாப்பியாக வந்து இருக்காங்க நம்ம ரகுராம். அப்பன்னு பார்த்து புவனேஸ்வரி வந்து வராங்க. ரகுராம் முகத்தில் என்ன அளவுக்கு அதிகமாக சந்தோஷமாக இருக்கே, என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கணுன்னு அப்படின்னு சொல்லும்போது அவங்க ரெண்டு பேரும் யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு யார் மூலியமாவது அந்த பூசாரி கிட்ட வந்து கேளு ரகுராமோட சந்தோஷத்துக்கு என்ன காரணம்னு அப்படின்னு பார்த்தா அங்கே போய் கேட்கும்போது எல்லா தகவலையும் வந்து சொல்லிடுறாங்க. அப்பன்னு பார்த்து நம்ம புவனேஸ்வரிக்கும் பசுபதிக்கும் அங்கே என்ன நடந்துச்சுங்கிற விஷயத்தை எல்லாத்தையும் இன்னொருத்தர் வந்து சொல்லிட்டாங்க. தனானால தான் நான் இப்படியெல்லாம் வந்து நிற்கிறேன், தனாவை நிச்சயம் நம்ம பதிலடி கொடுத்தே ஆகணும், இதை விட சரியான சந்தர்ப்பம் நமக்கு எதுவும் கிடைக்காது அப்படின்னு புவனேஸ்வரிக்கும் இந்த தகவல்லாம் தெரிஞ்சுட்டு யோசிச்சுட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அப்பன்னு பார்த்து நம்ம தனா வந்து அப்படியே வந்து உட்காந்துக்கிட்டே இருக்காங்க. கதிர் வந்து கையில் வந்து மருதாணி எல்லாம் வந்து வச்சு விட்டுட்டு இருக்காங்க. புருஷங்கார மருதாணி வச்சாதான் நல்லா இருக்கும்னு சொல்கிறப்ப நானும் வைக்கணும்னு தான் ஆசைப்பட்றேன், ஆனால் என்ன பண்ணுறது, உங்கள் அக்கா தான் எதுக்குமே வந்து ஒத்துக்க மாட்டேங்கிறாளே, ஏண்டி மருதாணி கூட நான் வைக்கக்கூடாதான்னு சொல்லிட்டு அப்படியே அந்த மருதாணி எல்லாத்தையும் எடுத்து நம்ம மாயாவுக்கு வந்து கையில் வந்து வச்சிட்டு இருக்காங்க. யாருக்கு யார் மருதாணி வைக்கணும்னு தெரியல. நான் ஆசைப்பட்டேன் சரி, நீ ஆசைப்பட்டா நானும் ஆசைப்படலாம்ல அப்படின்னு காமெடியாக வந்து சீனு வந்து கேட்குறாங்க தனாக்கிட்டேயும் நம்ம மாயாக்கிட்டேயும்.